tubetamil நேயர்களுக்கு வணக்கம். குழந்தை பாக்கியம் என்றது எவ்வளவு முக்கியம் என்று பெண்கள் அனைவரும் அறிந்திருக்கின்ற ஒரு விடயம்தான். ஆனால் அமெரிக்காவில் தாயாரினுடைய ஒரு செயற்பாடு உலக மக்கள் அனைவரையுமே பதை பதைக்க வைக்கக்கூடிய ஒரு செயற்பாடாக இருந்திருக்கின்றது. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோடை விடுமுறையை கொண்டாட நினைத்த முப்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க கிறிஸ்டல் கேண்டலேரியோ என்ற பெண்மணி தனது பதினாறு மாதமே மதிக்கத்தக்க குழந்தையை வீட்டில் தனியாக விட்டுவிட்டு சென்றிருக்கின்றார். இவ்வாறு கோடை விடுமுறையை கொண்டாட நினைத்த கிறிஸ்டல் கேண்டலேரியோ தனது குழந்தையை எடுத்து செல்ல விரும்பவில்லை. அதன் காரணமாகத்தான் வீட்டிலே தனியாக விட்டுவிட்டு தனது காதலனோடு வெளியிலே சென்றிருக்கின்றார். இவ்வாறு அந்த குழந்தையை வீட்டிலே விடுகின்ற போது அந்த குழந்தைக்கான அறையில் அந்த குழந்தையை சுற்றி விளையாட்டு பொருட்களை வைத்துவிட்டு அந்த குழந்தையினுடைய ஃபீடிங் போட்டிலில் அன்றைய தினத்துக்கான பானத்தையும் வைத்துவிட்டு அவர் சென்றிருக்கின்றார். இவ்வாறு தான் பெற்றெடுத்த இந்த பதினாறு மாத குழந்தையை தனிமையிலே விட்டுவிட்டு தனது காதலனுடன் உல்லாச பயணத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். இதை அறிந்திராத அவரது குழந்தையான ஜெயிலின் அந்த வீட்டில் தனியாக அவரது நேரத்தை கழித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் நேரங்கள் செல்ல செல்ல அந்த குழந்தைக்கு பசி எடுத்திருக்கின்றது. ஃபீடிங் போட்டிலில் இருந்த பானமும் தீர்ந்து விட்டது. அதனை அடுத்து மேலதிகமாக குழந்தைக்காக எதுவுமே அங்கு வைக்கவில்லை. அந்த குழந்தை பசியாலும் தாகத்தாலும் வாடி இருக்கின்றது. இதனை கொஞ்சம் கூட யோசித்து பார்க்காமல் அந்த பெண் தனது காதலனுடன் வெளியில் சென்று புகைப்படங்கள் எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட வண்ணமே இருந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அந்த குழந்தையை அங்கே தனிமையில் விடுவதற்கு முன்னர் அந்த அறையை சுற்றி கண்காணிப்பு கேமராவும் பொருத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆகவே இந்த குழந்தையை தனிமையில் விட்டுவிட்டு தனது காதலனுடன் வெளியில் சென்று அவர் திரும்பி வருவதற்கு பத்து நாட்கள் எடுத்துவிட்டது. இந்த பத்து நாட்களாக அந்த குழந்தை சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், மூச்சு விட வசதி இல்லாமல் அப்படியே இருந்திருக்கின்றது. யோசித்து பாருங்கள், சாதாரணமாக எங்களால் ஒரு நேரம் சாப்பிடாமல் இருந்தால் கூட எங்களது உடல் சோர்வடைந்து அடுத்த வேலைகளை செய்ய முடியாமல் இருக்கும். அது மட்டுமல்லாமல் உடல் ரீதியாக பலவீனம் அடைந்து விடுவோம். ஆனால் அந்த பச்சிளம் குழந்தை பத்து நாட்களாக தண்ணீர் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கும் என்பதை அந்த தாயார் கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. பத்து நாட்கள் கழித்து அவர்கள் வந்து பார்த்தபோது அந்த குழந்தை சுவாசமே இல்லாமல் இருந்திருக்கின்றது. இதனை அடுத்து பயந்து போன அந்த பெண் ஒன்பது ஒன்று ஒன்று என்ற அவசர இலக்கத்துக்கு அழைப்பை விடுத்திருக்கின்றார். அதனை அடுத்து அங்கு வந்தவர்கள் அந்த குழந்தையை வைத்தியசாலைக்கு எடுத்து சென்று அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார்கள். அதன் பிறகு அந்த குழந்தையினுடைய உடல் பரிசோதனை வெளிவருகின்றது. அந்த குழந்தை தண்ணீர் இல்லாமலும் சாப்பாடு இல்லாமலும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டுத்தான் இறந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அந்த குழந்தையினுடைய இறுதி அழுகை என்ற ஒரு காணொலியும் தற்போது வைரலாகி வருகின்றது. அதை கேட்கின்ற போது எங்களது மனங்களை அடக்கி வைக்க முடியவில்லை. இவ்வளவு ஒரு ராட்சசத்தனமாக இந்த பெண்மணி நடந்து கொண்டிருக்கின்றார் என்று மக்கள் அனைவரும் பொங்கி எழுகின்றனர். அது மட்டுமல்லாமல் இவருக்கு தகுந்த தண்டனையை வழங்க வேண்டும் என்றும் ஜஸ்டிஸ் ஃபார் ஜெயிலின் என்ற ஒரு ஹேஷ்டாக் பதிவுகளும் பரவலாகி வந்தது. அதனை அடுத்து இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு கவுண்டி காமன் பிளேஸ் கோர்ட் ஆனது இவருக்கு தகுந்த தண்டனையை வழங்கி இருக்கின்றது. இதன் அடிப்படையில் இவரது வழக்கறிஞர் ஊடாக வழங்கப்பட்ட மனு அடிப்படையில் மோசமான கொலை மற்றும் குழந்தையை ஆபத்தில் விட்டு சென்ற ஒரு விடயத்தினை நீதிமன்றத்தின் முன் இவர் ஒப்புக்கொள்கின்றார். அதனை அடுத்து நீதிமன்றம் இவருக்கு ஆயுள் தண்டனையும் வழங்கி இருக்கின்றது. இந்த ஆயுள் தண்டனையை வழங்கியிருந்த கவுண்டி காமன் பிளேஸ் கோர்ட்டினுடைய நீதிபதி அவர்கள் கூறியிருந்தார், நீங்கள் ஜெயிலின் என்ற ஒரு குழந்தையை பத்து நாட்கள் சிறையில் அடைத்தீர்கள், அந்த குழந்தையை கைவிட்டு விட்டீர்கள்.
உணவு இல்லாமல் தண்ணி இல்லாமல் கைவிட்டு விட்டீர்கள். ஆனால் அதே போன்ற ஒரு தண்டனை தான் நீங்கள் ஆயுள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே ஒரு மாற்று கருத்து, உங்களுக்கு தண்ணீரும் சாப்பாடும் வழங்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். இவ்வாறு அந்த பெண்ணுக்கு அந்த கோர்ட் தீர்ப்பளித்ததை அடுத்து இந்த தண்டனை போதாது, இருந்தாலும் ஜஸ்டிஸ் ஃபார் ஜைலின் என்று பல மக்களினுடைய கருத்து காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் குழந்தைகளை வளர்த்து வருகின்ற பெற்றோர்களும் இது தொடர்பான பல விழிப்புணர்வு காணொலிகளையும் பதிவிட்டு வருகின்றார்கள். இவ்வாறு ஒரு தாயாரால் செய்ய முடியுமா என்ற பலனுடைய கருத்தும் காணப்படுகின்றது. பதினாறு மாதமே மதிக்கத்தக்க அந்த குழந்தையினுடைய இறுதி அழுகை என்ற காணொளி சமூக வலைதளங்களில் பரவலாகி வந்ததை அடுத்து அந்த காணொலியை பார்க்கின்ற போது எமது நெஞ்சை எல்லாம் உலுக்கி பதபதைக்க வைக்கின்றது. எத்தனையோ தாய்மார் தங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ கோயில்கள் எல்லாம் ஏறி இறங்குகின்றார்கள், எவ்வளவோ விடயங்கள் எல்லாம் செய்கின்றார்கள். ஆனால் உங்களுக்கு குழந்தை இருந்தும் நீங்கள் இந்த குழந்தைகளை இவ்வாறு துன்புறுத்துகிறீர்கள். அந்த பச்சிளம் குழந்தைகள் உங்களுக்கு என்ன பாவம் அளித்தது என்று பலருடைய கருத்தும் காணப்படுகின்றது. அதே போல இந்த குழந்தையை இவ்வாறு தனிமையில் விடுவதற்கு உங்களுக்கு எவ்வாறு மனம் வருகின்றது என்றும் கேட்க தோணுகின்றது. ஆனால் இதற்கு மாறாகவும் சில தாய்மார்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தனது ஏழு வயது குழந்தையை பாலியல் வன்புணர்வு செய்த அந்த குற்றவாளியை குற்றவாளி கூண்டில் நிற்கின்ற போதே நீதிபதி முன்னாலும் அனைவரின் முன்னாலும் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்கின்றார் மரியன்னே பேக்மியர் என்ற தாய். ஆகவே தனது ஏழு வயது குழந்தையை பாலியல் வன்புணர்வு செய்ததற்கு குற்றவாளி கூண்டில் நிற்கின்ற போதே அதற்கான தண்டனையை அந்த தாயே கொடுத்து விட்டார். இந்த ஒரு விடயத்தையும் அந்த தாயினுடைய செயலையும் ஜேர்மன் நாட்டு மக்கள் அனைவரும் பாராட்டத்தக்க ஒரு விடயமாகவே பார்த்தார்கள். ஆனால் அமெரிக்காவில் இந்த தாய் தனது காதலனுடன் விடுமுறையை கழிக்க செல்வதற்கு குழந்தையை எடுத்து செல்வதற்கு மனம் இல்லாமல் இவ்வாறு வீட்டில் தனிமையில் விட்டுவிட்டு சென்றிருக்கின்றார். அந்த குழந்தை சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், மூச்சு விட வசதி இல்லாமல் பத்து நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கின்றது. அந்த கஷ்டங்களை தாண்டி அந்த குழந்தையினுடைய இறுதி நிலை என்று கூறுகின்ற போது எங்களால் ஊகித்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கின்றது இந்த தாயாரினுடைய செயல். அது மட்டுமல்லாமல் குழந்தைகளை வளர்க்க கஷ்டப்படுபவர்கள் குழந்தைகளை அனாதை இல்லத்தில் விட்டு செல்கின்றீர்கள். அத்தோடு சில குழந்தைகளை குப்பை தொட்டிகளில் இருந்து எடுக்கின்ற செயற்பாடுகளும் காணப்படுகின்றது. ஆகவே இனிவரும் காலங்களிலாவது உங்கள் மனசை தொட்டு நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த பச்சிளம் குழந்தைகள் உங்களுக்கு என்ன பாதிப்பை தந்துவிடப் போகின்றன. இந்த உலகுக்கு அவர்கள் உங்களை நம்பித்தானே வருகின்றார்கள். ஏன் இவ்வாறு அவர்களை கைவிட வேண்டும் என்று ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். அந்த குழந்தைகளை நீங்கள் இவ்வாறு செய்வதற்கு துணிய மாட்டீர்கள். இவ்வாறு மற்றும் ஒரு செய்திகளின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி.